நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது பெண்களுக்கு எட்டில் சூரியன் செவ்வாய் சனி இருப்பது நல்லதா, இருக்கலாமா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். பொதுவாகவே பெண்கள் ஜாதகத்தில் எடுத்துக்கொண்டால் பெண்கள் ஜாதகத்தை கவனிக்கும் போது நிறைய விஷயங்கள் கவனிக்க வேண்டும். அவங்களுக்கு சௌபாக்கிய யோகம் இருக்கிறதா, அதாவது தீர்க்க சுமங்கலி யோகம் இருக்கிறதா, கணவனுக்கு தீர்க்க ஆயுளை கொடுக்குமா, நல்ல குழந்தைகள் பிறக்குமா, உடல் ஆரோக்கியமாக இருக்குமா, அறிவாற்றோடு விளங்குவாங்களா அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்க்கணும். குறிப்பாக பெண்களுக்கு பார்க்கும்போது கணவன் ஸ்தானத்தை கவனித்து பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் மட்டுமே அவருடைய வாழ்க்கை தரத்தை ஒரு ஒழுங்குபடுத்தவும் முறைப்படுத்தவும் வாய்ப்பிருக்கிறது. அவர் அவரவர் வினைப்படி ஊழ் வினைப்படி வாங்கி வந்த வரத்தை மாற்ற முடியாது. இருந்தாலும் ஒவ்வொரு ஜோதிடரும் கவனிக்க வேண்டிய முக்கியமான செய்தி, பெண்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துக்கொண்டால் தீர்க்க சுமங்கலியா, இல்லை இளம் விதவையாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை மத்திய வயதில் கணவனை இழக்கக்கூடிய வாய்ப்பு என்பதை நன்கு கவனிக்க வேண்டும். அதற்கு பயிற்சி அவசியம் முக்கியம். பயிற்சி அவசியம் முக்கியம். குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம், ஏழாம் இடம் வந்து கணவனை குறிக்கூடிய இடம், எட்டாம் இடம் வந்து மாங்கலியத்தை குறிக்கூடிய இடம், ஒன்பதாம் இடம் பாக்கியத்தையும் ப்ளஸ் கணவனையும் குறிக்கும் இடம். எட்டாம் இடம் பாதிக்கப்பட்டால் அந்த பெண்களுக்கு கணவனுக்கு துன்பம் தரக்கூடிய அமைப்பு வந்துவிடும். இப்போ ஸ்க்ரீனில் பாருங்கள், ஒரு பெண் ஜாதகம் தான். ஏழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, மூணு மணி ரெண்டு நிமிஷம் பிற்பகல் பிஎம். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டம். லக்கணம் கடக லக்கணம். லக்கணத்துக்கு நான்கில் குரு பகவான், லக்கணத்துக்கு ஐந்தில் ராகு, லக்கணத்துக்கு ஆறில் தனுசில் சந்திரன், லக்கணத்துக்கு ஏழாம் எட்டில் புதன், லக்கணத்துக்கு எட்டாம் எட்டில் கும்பத்தில் சூரியன், செவ்வாய், சனி பகவான், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு பதினொன்றில் கேது பகவான். நவாம்சம் எடுத்துக்கிட்டிங்களா, சிம்ம லக்கணம், லக்கணத்தில் சுக்கிரன் ராகு, கன்னியில் புதன், விருட்சகத்தில் சந்திரன் செவ்வாய், மகரத்தில் சனி பகவான், கும்பத்தில் கேது, மேஷத்தில் சூரியன் குரு பகவான். அவ்வளோதான். இந்த பெண் பிறக்கும்போது பூராடத்தில் பிறந்த பொண்ணு, நான்காம் பாதம், சுக்கரசி பத்து வருஷம் ஒம்பது நாளுக்கு பிறந்திருக்காங்க. இப்போ கரண்ட் நடைமுறை ராகு திசை சனி புத்தி நடந்துட்டு இருக்கு. அப்படின்னு என்ன சொன்னோம், ஒரு பெண்கள் ஜாதகத்தில் எட்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் சனி இருந்தால், ராகும் அதில் இருந்தாலும் அல்லது ராகுவின் சாரம் இருந்தாலும் அந்த காலகட்டம் கணவனுக்கு துன்பத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் உள்ளவர் திசை புத்தி நடைபெறும் காலத்தில் கணவனுக்கு ஆபத்தை அல்லது விபத்தை, துன்பத்தை, மாரகத்தை தரும். இந்த பொண்ணுக்கு ராகு திசை இப்போ சனி புத்தி ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ டிசம்பர் மாதம் இருக்குது. ராகு மகாதிசை குருபத்தியில் திருமணத்தை கொடுத்து ராகு சனி புத்தியில் கணவனுக்கு மாரகத்தை கொடுத்தது. இளம் விதவை. இளம் விதவைனா கல்யாணம் முடிஞ்சு ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே கணவனுக்கு ஆபத்து. அதற்கு என்ன காரணம் கேட்டீங்களா, அடியேன் அடிக்கடி சொல்வது போல் ஒரு ஜாதகத்தில் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து விட்டால், அந்த திசாபுத்தி நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அது அதற்குரிய பலன் நடந்தே தீரும். இதில் மாற்று கருத்தில்லை. அடியேன் அடிக்கடி வலியுறுத்தும் வாசகமே இதுதான். இந்த பொண்ணை பொறுத்தவரை பார்த்தீங்களா, மங்களேஸ்வரன் ஒரு நூல் இருக்குது, அற்புதமான நூல். மங்களேஸ்வரன் ஒரு நூல் இருக்குது, மங்களேஸ்வரியம். அதில் ஒரு பாடல், அற்புதமான பாடல். அட்டமம் தன்னில் சேய் ராகு ஆதவன் நீலன் நிற்க, திட்டமாய் உலகு வந்த சேய் இளையாலைத்தானே மட்டுடன் மணங்கள் செய்த மணவாளன் இறந்து போக கட்டளை அமைத்தான் கைமென்னா இருக்கத்தானே என்பது பாடல். அற்புதமான பாடல். உங்கள் நூலிருந்து எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு ஜோதிடரும் அதாவது சரியாக சொன்ன ஆசைப்படுற ஜோதிடத்தில் பூரா நூல்கள் அதிகம் சேகரித்து வச்சுக்கோங்க. பழைய நூல் நிறைய இருக்கிறது. அதில் வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்களா, ஒரு புக்கை எடுத்தீங்களா, ஒரு நூல் எடுத்தீங்களா, பெரட்டினா ஒரு கருத்தை எடுத்துக்கலாம். அது மாதிரி நிறையா பாடல் இருக்குது. எல்லா பாடலும் படிக்குங்கிறதுக்கு நமக்கு வயசு பத்தாது, ஆயுசு பத்தாது. முக்கியமான பாடலை எடுத்து தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டிங்களா சொல்வது எளிது, வெற்றி பெறுவது எளிது. ஆனால் பயிற்சி இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த பாடல் அற்புதமான பாடல், நடைமுறைக்கு பயன்படுத்தி வெற்றி பெற்ற பாடல். பல முறை எனது மாணவர்கள் சொன்னால் அப்படியே தெரிஞ்சுக்குவாங்க. மீண்டும் இந்த பாட்டை பாருங்கள். அட்டம் தன்னில் சேய் ராகு ஆதவன் நீல நிற்க, திட்டமாய் இவ்வுலகு வந்த சே இளையாளைத்தானே, மற்றொரு மனங்கள் செய்த மணவாளன் இறந்து போக கட்டளை அமைத்தான் கைமண்ணா இருக்கத்தானே. அப்போ ஒரு ஜாதகத்தில், குறிப்பாக பெண்கள் ஜாதகத்தில் அட்டமம் என்றால் எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல சேய்னா செவ்வாய், ராகுன்னா உங்களுக்கு தெரியும் ராகு, ஆதவன்னா சூரியன், நீலன்னா சனி பகவான். இந்த ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கும்போதே ஜோதிட மாணவர்களுக்கு ஒரு வார்த்தை, ஒவ்வொரு கிரகத்துக்கும் நிகண்டுன்னு சொல்லுவாங்க. நிகண்டுன்னு சொல்கிறது, நிகண்டுன்னு ஒரு இருக்குது. அது வந்து சுகர் நாடிங்கிற புக்கில் ரெண்டாம் பாகத்தில் கடைசியில் போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருபத்தஞ்சி நிகண்டு இருக்குது குறைந்தபட்சம். நிகண்டுனா மாற்று வார்த்தை. இப்போ சனி பகவான்கிறதுக்கு ஒரு இருபத்தஞ்சி வார்த்தை இருக்குது. அவருக்கு பேருக்கு அவர் அவர் பேருக்கு வெவ்வேறு பேர் இருக்குது. இப்போ நீலன்னா சனி பகவான், சனி பகவான் சனி பகவான் தெரியும். அப்போ நீலன்னா சனி பகவான். அப்போ இந்த நாலு பேர் சேர்ந்து எட்டாம் இருந்துட்டால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறவன் இறந்து போய் அந்த பொண்ணு விதவையாவாள்னு அமைப்பு இருக்கு அப்படின்னு பாடல். இது எல்லாத்துக்கும் பொருந்துமா? நிறைய பேர் கேட்பாங்க. நிறைய அறிவாளி கேட்க வேண்டியதுன்னா ரெண்டு மணி நேரத்தில் ஒரே லக்கணம் தானே வருது, எல்லாருமே மங்களி திறந்துரு மங்களி திறந்துருவாங்களான்னு கேட்பாங்க. அது அறியாமை. அவங்க சொல்லி கொடுத்தது ஜாதகமே ஒரு ரகசியமான விஷயம், புரியாத புதிர். ஜோதிடம் என்பது புரியாத புதிர் மட்டுமல்ல, ஜாதக கர்மான்னு இருக்குது. ஒவ்வொருத்தரும் கர்மா வித்தியாசப்படும். ஒரே நேரத்தில் பிறந்தாலும் கர்மா வித்தியாசப்படும். ஆக இந்த பெண் ஜாதகத்தில் முக்கியமாக நடக்கும்போது பிறக்கும்போது சுக்கரசை வந்து பத்து மாதம், சூரியன் ஆறு, சந்திரன் பத்து, செவ்வாய் ஏழு, இப்போ ராகு சனி பத்தில் சம்பவம் வந்திருக்கு. இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சிருச்சு, திசா புத்தி வந்துருச்சு. இப்போ இந்த எட்டில் உள்ள சூரிய திசையோ செவ்வாய் திசையோ சனி திசையோ ராகு திசை நடந்தால் கண்டிப்பாக பலன் உண்டு. இந்த பலன் நடந்துடும். அதுலேயும் குறிப்பாக அது சம்மந்தப்பட்ட புத்தி வந்துட்டால் மாற்றமே இல்லை. இது அமைஞ்ச ஜாதகம். இது கணவன் வந்து எதிர்பாராமல், அதாவது நோய் ஏற்பட்டு விஷக்காய்ச்சல் ஏற்பட்டு வைத்தியம் பார்த்து காப்பாற்ற முடியவில்லை இருக்கக்கூடிய சம்பவம். இப்போ இதை வந்து பாடல் சொல்லிட்டோம். துணை விதின்னு சொல்ல பாருங்கள். துணை விதி இருந்தால் தான் இந்த பாடல் முழுமைங்கிறது அடிக்கடி அடியேன் சொல்லக்கூடிய வார்த்தைங்க. பாடல் எப்படி கிரகம் அமைஞ்சிட்டாலும் துணை விதிகள் ஒத்து வச்சா மட்டும்தான் இந்த பாடல் முழுமை பெறும் என்பது அற்புதமான கோட்பாடு. பாருங்கள், துணை விதி மட்டும் தெரிஞ்சுக்க ஒரு ஆறு விதி அற்புதம். ஏன்னா நிறைய சொல்லி இல்லை, குறிப்பாக ஒரு அஞ்சு டு ஆறு தான் சொல்லுவேன். அது கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஒரு ஜாதகத்தில் லக்கணாதிபதி மறைந்தால் தாரதோஷம் உண்டு.
இது ஒரு துணைவியை எடுத்துக்கணும். லக்னாதிபதி மறைஞ்சாருன்னா உடனே கவனிக்கணும். லக்னாதிபதி மறைந்தால் தாரதோஷம் உண்டு. இந்த பொண்ணுக்கு என்ன லக்கணம்? கடக லக்கணம். லக்னாதிபதி யார்? சந்திரன். எங்கே இருக்காரு? ஆறில் மறைஞ்சிட்டாரு. ஒரு பாயிண்டாச்சா? அடுத்தபடியாக சுக்கிர பகவானும் சனி பகவானும் சஷ்டாசமாக இருந்துட்டாலே பெண்கள் வாழ்க்கையில் இனிமை குறைவு, மாறாக தனிமை அதிகமாக இருக்கும். கணவனுடைய இணக்கம் குறைவாக இருக்கும். திசாபத்தி வந்து பிரிஞ்சு கொடுத்துருவாங்க, அல்லது கடுமையான நோயை கொடுத்து ஏதோ ஒரு தவறு நடந்தாலும் சுக்கிரன் குரு சஷ்டாசமாக இருக்கக்கூடாது. ரெண்டாச்சா? மூணாவது பாருங்கள், எந்த ஒரு ஜாதகத்திலும் இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் கூடி ஆறு எட்டு பன்னெண்டில் மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் கணவனுக்கு துன்பை தரும், தாரதோஷம் தரும். இந்த பொண்ணுக்கு பாருங்கள், இரண்டாம் அதிபதி யார்? சூரிய பகவான். ஏழாம் அதிபதி யார்? சனி பகவான். அவர் எங்கே இருக்காரு? எட்டுக்கு வந்துட்டார். அப்போ அது ஒரு மைனஸ் எடுத்துக்கலாம். முக்கியமாக அடுத்தபடி பார்த்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட், திசாநாதனும் புத்திநாதனும் சேர்ந்திருந்தாலும் சரி, சாரப்பரித்தினாலும் சரிங்க, அந்த திசை புத்தி என்ன பலனோ அது முழுமையாக கொடுத்துரும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் இந்த பொண்ணுக்கு ராகு தேச சனி புத்தி. ராகு பவன் அமர்ந்த நட்சத்திரம் அனுச நட்சத்திரம், சனி பவன் அமர்ந்த நட்சத்திரம் ராகு நட்சத்திரம். இப்போ இந்த பாடலை குறிப்பிட்டபடி எட்டாம் எட்டாம் வீட்டில் பாருங்கள், செவ்வாய், சூரியன், சனிபவன் மூணு பேர் இருக்காங்க. சனி பகவான் ராகுசாரம். அப்போ ராகு அங்கே எடுத்து பேசணும். அப்போ நாலு பேர் வந்துடுறாங்க. பொதுவாக பெண்கள் ஜாதகத்தில் எட்டாம் வீட்டில் வந்து நான்கு பால் இருக்கவே கூடாது. அது குறிப்பாக சூரியன் செவ்வாய் சனியாக இருக்கவே கூடாது. இருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது எங்கள் குருநாடு ஒருத்தர் கேட்டப்ப, ஐயா இது மாதிரி பெண்களுக்கு எட்டாம் இடத்துல வந்து பாவம் இருந்தால் குற்றம்னு சொல்கிறோமே, இதுக்கு எப்படி ஜாதகத்தை போடுறது, எப்படி இணைக்கிறதுன்னு கேட்டதுக்கு தொண்ணூற்றி அஞ்சில் ஐயா சொன்ன ஒரு வாசகம் புலிப்பாணி நூலை எடுத்து சொல்கிறாரு. பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பகலவன் சனி பாம்பு சேராகு ஏழு இருக்க வாரப்பா பந்தவதாரமெல்லாம் வரிசையாக மாண்டிடுவர், ஆரப்பா இவர்கள் எட்டில் இருக்க இப்பெண்ணின் கணவனே முந்தி சாவான்னு சொல்கிறார். அருமையான விளக்கம். ஒரு பெண்கள் ஜாதகத்தில் எட்டாம் வீட்டில் வந்து சூரியன் செவ்வாய் சனிராக இருந்துட்டா ஆணுக்கு ஏழில் பாவர் இருக்கணும், அப்போ தான் தாக்கு பிடிப்பார். ஏழாம் இடத்துல பாவர் அதிகமாக இல்லாமல் வேற எங்கேயாவது கிரகம் இருந்தாலும் பலன் தராது. இது அற்புதமான சமாச்சாரம். ஆண்களுக்கு ஏழில் பாவர் அதிகமாக இருந்தால் பெண்களுக்கு எட்டில் பாவர் இருக்கணும். பெண்களுக்கு எட்டில் பாவர் அதிகமாக இருந்தால் ஆண்களுக்கு எட்டில் பாவர் இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு தாக்கு பிடிச்சி வண்டி ஓட்டிடுவாங்க என்பது ஐயாவுடைய வழிகாட்டுதல். எப்போ தொண்ணூற்றி அஞ்சுலேயே முப்பது வருஷத்துக்கு முந்தைய இன்றைக்கும் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த பொண்ணுக்கு அப்படி இணைக்கவில்லை, அதனால தான் இப்போ சம்பவம் ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்தாங்க, சம்பவம் முடிஞ்சு வந்தாங்க, விளக்க சொன்னால் ஒத்துக்கிட்டாங்க. இதில் முக்கியமான பயன் கேட்டிங்களா, இப்போ அடுத்த திருமணத்துக்கு இந்த பொண்ணுக்கு வாய் வாய்க்க முடியலன்னா, இப்போ ராகுல் சனிபத்தி இந்த பொண்ணுக்கு கணவன் குழந்தை இல்லை, கணவன் இறந்து ஒன்றே வயசுல இறந்துட்டார்.
அதனால் கல்வி குழந்தை இல்லை. மீண்டும் மருதார அமைப்பு இருக்கான்னு இருக்குது. அதுக்கு நம்ம அடிய சில விதிமுறைகள் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணால் ஜெயிச்சலாம்னு சொல்லி அனுப்பி வச்சோம். அது மொத்தம் இல்லை பாருங்கள், அஞ்சு விதி பாருங்கள். லக்னாதி மறைந்தால் தாரதோஷம், சுக்கிரன் கூற சட்டடமாக இருந்தால் பெண்களுக்கு தாரதோஷம், எட்டில் பெண்களுக்கு அதிகமான பாவல் இருந்தால் தாரதோஷம், ராகு சனி திசை திசான புத்தியான சஷ்டாசம் தொடர்பு இருந்தாலும் குற்றம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து இன்னொரு பாருங்கள், ஒரு ஜாத பெண்கள் ஜாதத்தில் ஏழாவதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் எட்டாவது சொல்லக்கூடிய ரெண்டு பேர் எங்கே அமர்ந்திருக்காங்களோ அவருக்கு பத்தாம் வீட்டில் உள்ளவர் திசை நடந்தால் அதுவும் தாரதோஷம் கொடுத்துரும். இந்த பொண்ணுக்கு பாருங்களேன், கடலை கடந்து கேள்விக்கூடியவர் யார்? சனி பகவான். எட்டு கூடியவர் யார்? சனி பகவான். அவருக்கு பத்தாம் இடத்துல பாருங்கள் ராகு இருக்கார். அப்போ ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒருவராகி அவர் நின்ற வீட்டுக்கு பத்தில் உள்ள திசை வந்தால் கணவனை காய் குற்றத்தை கொடுக்கும், கணவனுக்கு குற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி இரண்டாவது ஏழாவது ஜோ ஜாதகத்தில் கூடி மறைஞ்சாலும் கணவனுக்கு குற்றம். அப்போ இந்த அஞ்சு விதிகள் அற்புதமாக துணைவில் இருக்கிறனால, இந்த பாடல் படி கிரகம் அமைஞ்சிருக்கிறனால, எட்டாம் வீட்டில் உள்ள சூரிய திசையோ அல்லது செவ்வாய் திசையோ அல்லது சனி திசையோ அல்லது அந்த அவர்கள் சாரம்பட்ட திசை நடைமுறைக்கு வந்துவிட்டால், ராகுவோட சாரம் திசைத்தால் அந்த சமயத்தில் இந்த சுருதிகள் சொன்னபடி நடந்துவிடும் என்பது நிச்சயமான உண்மை. அடியேன் அடிக்கடி சொல்வது போல் உங்களுக்கு ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.